Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு மம்மா சமையலில் நீங்கள் எல்லாருமே ரொம்ப ரொம்ப விரும்பி பார்க்குற ரொம்பவே யூஸ்ஃபுல்லான kitchen tips வீடியோ தான். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப், நம்ம வீடுங்களில் லைட்ரு பால் பொங்கி வடிஞ்சதுனாலவோ அல்லது தண்ணி பட்டதுனாலவோ சில சமயம் பற்ற வைக்க முடியாமல் மக்கர் பண்ணும். அந்த மாதிரி நேரத்தில் இதை பற்ற வைக்கிறதுக்கு ரொம்ப சூப்பரான ஒரு ஐடியா இருக்குது. வெயில் படுற இடமா பார்த்து ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் இதை வச்சுருங்க. அதுக்கப்புறமா எடுத்து இதை பற்ற வைக்கும்போது பாருங்கள், ரொம்ப சூப்பராக பற்ற வச்சிரும். நம்மள நிறைய பேர் மிக்சியை இந்த மாதிரி கவுண்டர் டாப் மேலே வச்சு தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணும்போது மிக்சியோட வயர் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ரொம்ப லென்த்தியாக இருக்கும். ஸோ கசகசன்னு ரொம்ப இடைஞ்சலாக இருக்கும். அந்த மாதிரி டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கு மிக்சியோட வயரை இந்த மாதிரி மடிச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு விட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டு வைக்கும்போது உங்களுக்கு நிறைய இடத்த அடைக்காது, கசகசன்னு இருக்காது, பார்க்குறதுக்கும் நீட்டாக இருக்கும். அடுத்ததாக நிறைய பேர் இந்த அரிசி பையில் உள்ள தையலை பிரிக்கிறதுக்கு ரொம்பவே சிரமப்படுவோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலை, ஈஸியாக பிரிச்சிடலாம். இந்த மாதிரி அரிசி பை மேலே சங்கிலி தையல் போட்டிருப்பாங்க. ஒரு பக்கம் இந்த மாதிரி செயின் போலவும் இன்னொரு பக்கம் அப்படியே ஸ்ட்ரைட் ஸ்டிச்சாகவும் இருக்கும். ஸோ அந்த கார்னரில் இதை ஃபஸ்ட்டு நல்லா ஒட்டை கட் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டான தையலை பிடிச்சி அப்படியே இழுத்துட்டு வந்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக அழகாக உறிஞ்சி வந்துடும். இந்த மாதிரி பிரிக்கும்போது நீங்கள் ரொம்ப ஈஸியாக பிரிச்சிடலாம். பாருங்கள், ரெண்டு ஸ்டிச்சஸுமே ரொம்ப ஈஸியாக பிரித்தாச்சு. இனிமேல் அரிசி பையை ஓப்பன் பண்ணுறதுக்கு நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட வேணாம். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இந்த மெத்தடில் பிரிச்சிருங்க. அடுத்ததாக வெண்டைக்காய் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சாலும் 2-3 நாள் தான் தாங்கும். அதுக்கப்புறம் அப்படியே அது முத்தலாயிரும். அந்த மாதிரி ஆகாமல் இருக்க வெண்டைக்காயை இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணுங்க. வெண்டைக்காய்க்கு மேலே இருக்கிற இந்த கொண்டை பகுதியை கட் பண்ணிடுங்க. இதே மாதிரி எல்லா வெண்டைக்காயும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ இதை ஏர்டைட் பாக்ஸ்லேயோ அல்லது கவரில் போட்டோ லாக் பண்ணி ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது நீங்கள் ஒரு வாரத்துக்கு மேலே கூட வெண்டைக்காயை ஃப்ரெஷ்ஷாக ஸ்டோர் பண்ணிக்கிறலாம். அடுத்ததாக உருளைக்கிழங்கு வேக வைக்கும்போது கொஞ்சம் பெரியதாக இருந்துச்சுன்னா அதை சீக்கிரமாக வேகணும் அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணி தான் வேக வைப்போம். இனிமே அந்த மாதிரி கட் பண்ணி வேக வைக்காதீங்க. உருளைக்கிழங்கை கட் பண்ணி வேக வைக்கும்போது அது ஒரு மாதிரி சொத சொதன்னு ஆயிரும். ஸோ எவ்வளோ பெரிய உருளைக்கிழங்காக இருந்தாலும் முழுசாகவே சேர்த்துக்கோங்க. இதோட கொஞ்சமாக கல் உப்பு சேர்த்து வேக வைங்க.
இந்த மாதிரி வேக வைக்கும்போது உருளைக்கிழங்கு நல்லா வெந்துடும். அதே சமயத்தில் அதோடைய தோலும் ரொம்ப ஈஸியாக உரிக்க வந்துடும். அடுத்ததாக நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி பழங்கள் வாங்கி வச்சுருப்போம். எல்லா பழங்களையுமே ஃப்ரிட்ஜில் வைக்க மாட்டோம். நிறைய பழங்கள் இந்த மாதிரி வெளியிலலாம் வச்சுருப்போம். ஸோ இந்த மாதிரி வைக்கும்போது இந்த பழங்கள் மேலே சின்ன சின்ன பூச்சியோ ஈக்களோ கொசுக்களோ மொய்க்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஈ மொய்க்காமல் கொசு வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி செய்யுங்க. ஒரு டிஷ்யூ பேப்பர் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டேபிள் ஸ்பூன் பேக்கிங் சோடா எடுத்துக்கோங்க. கூடவே ஒரு 4-5 கிராம்பு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த டிஷ்யூ பேப்பரை மடிச்சுட்டு ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுருங்க. இதை நீங்கள் பழங்கள் வச்சுருக்கிற பேஸ்கெட்டில் போட்டு வைங்க. இந்த ஸ்மெல்லுக்கு இந்த பழங்கள் மேலே கொசுவோ ஈயோ எதுவுமே மொய்க்காது. ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக தோசையோ சப்பாத்தியோ செய்யும்போது ஸ்பூன் வச்சு எண்ணெய் ஊற்றுவோம். அந்த மாதிரி ஊற்றும் போது நிறைய எண்ணெய் ஊற்றுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கு பதில் இந்த மாதிரி ஸ்ப்ரே டைப் பாட்டில் யூஸ் பண்ணோம்னா கம்மியான எண்ணெய் தான் செலவழியும். அடுத்ததாக எத்தனை டைம் வாஷ் பண்ணாலும் சிக்கனில் உள்ள கவுச்சி ஸ்மெல் போகவே இல்லைன்னா இந்த மெத்தடில் கழுவி பாருங்கள். சிக்கனெல்லாம் ஃபஸ்ட்டு ஒரு தண்ணியில் நல்லா அலசிருங்க. இதுக்கு மேலே வளவளப்பாக ஜெல்லி மாதிரி ஒரு லேயர் இருக்கும். அந்த லேயரை ஃபுல்லாக க்ளீன் பண்ணிடுங்க. அடுத்ததாக அங்கங்கே இந்த மாதிரி பிளட் கிளாட் ஆகிருக்கும். அதையுமே கை வச்சு நல்லா சுரண்டி விட்டு எடுத்துருங்க. இதே மாதிரி எல்லா பீஸ்லையும் எடுத்துட்டு இதோட கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா நிறைய தண்ணி ஊற்றி ஒரு 4-5 டைம் கழுவி எடுத்துட்டோம்னா சிக்கனில் எந்தவித கவுச்சி ஸ்மெல்லுமே இருக்காது. கழுவுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி கருவாடு ஆனியன் ஃப்ரை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இதோட நல்லா க்ளீன் பண்ண நெய்மீன் கருவாடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 4-5 பல்லாரி வெங்காயம் சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதோட காரத்துக்கு பச்சை மிளகா கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா சாஃப்டாகிற அளவுக்கு வதங்கணும். இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்குனதும் இதோட 1/2 டீஸ்பூன் மஞ்சள் தூள், காரத்துக்கு வேண்டிய அளவு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க.
வெங்காயம்லாம் நல்லா வதங்குனதும் இதோட நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச கருவாடு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இது செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் கூட ஆகாது, ரொம்ப ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். அதே மாதிரி இதுக்கு நிறைய இன்க்ரீடியன்ஸும் தேவையில்லை, ரொம்ப ரொம்ப கம்மியான இன்க்ரீடியன்ஸ்லேயே செஞ்சிடலாம். கடைசியாக இது மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவிக்கோங்க. அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். சாம்பாருக்கு வச்சு சாப்பிடலாம்.
சில சமயம் நாம் சமைச்சிருக்கிற கிரேவிலேயோ குழம்புலையோ உப்பு அதிகமாயிருச்சுன்னா பயப்படவே வேண்டாம். அதுக்கு சூப்பரான ஒரு ஐடியா இருக்குது. அந்த கிரேவியில் ஒரு உருளைக்கிழங்கை கட் பண்ணி சேர்த்து வேக வச்சுருங்க. உப்பு ஈக்குவல் ஆயிரும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்ததாக மார்க்கெட் போகும்போதெல்லாம் கருவேப்பிலை வாங்கிட்டு வந்துடுவோம். ஸோ ஒவ்வொரு டைம் வாங்கி வாங்கி கருவேப்பிலை நிறையா சேர்ந்து கிடக்கும். அந்த மாதிரி கருவேப்பிலையெல்லாம் இனிமேல் வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்போ இதை வெறுமனே வாணலியில் போட்டு நல்லா வறுத்துக்கோங்க. கருவேப்பிலையில் உள்ள ஈரப்பதம்லாம் நல்லா வற்றி நல்ல மொறு மொறுன்னு ஆற அளவுக்கு இதை வறுத்துக்கோங்க. கையில் எடுத்து இந்த மாதிரி அழுத்துனீங்கன்னா உடையணும், அந்த மாதிரி வறுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆற விட்டுட்டு ஒரு பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கருவேப்பிலை எவ்வளோ நாள் ஆனாலும் கெட்டு போகாது. இந்த காஞ்ச கருவேப்பிலையை கருவேப்பிலை கிடைக்காத காலத்தில் சட்னிக்கோ சாம்பாருக்கோ தாளிக்கிறதுக்கோ எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணிக்கிறலாம். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.